எங்க கோரிக்கை சம வேலைக்கு சம ஊதியம். ஒரு நிமிஷம் இருங்க, பேச விடுங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஏன் பேச இது பண்றீங்க சார்? சம வேலைக்கு சம ஊதியம் தான். பேச விடுங்க, ஒரு நிமிஷம் இருங்க. எங்களோட கோரிக்கையை விடுங்க. எதுக்கு பிடிச்சி இழுக்கிறீங்க நீங்க? எங்க கோரிக்கையை தான் நாங்க கொடுக்குறோம். நீங்க எதுக்கு சொல்ல விடுங்க? ஒரு நிமிஷம் இருங்க. 16 ஆண்டு காலமா நாங்க போராடின்னு வரோம். நீங்க எங்களை எதுக்கு சொல்லுங்க? நாங்க எதுவும் பண்றோமா? நாங்க எதுவும் பண்ணல. 16 ஆண்டு காலமா நாங்க போராடின்னு வரோம் சார். எங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம். ஒரு ஆறாவது ஊதி கொடு, ஆறாவது மேடம் ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க மேடம், ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப எங்களுக்கு தெரியும், எங்க இங்க இருந்தா என்ன உங்களுக்கு? நான் இங்க இருந்தா என்ன? எனக்கு மயக்கம் வர மாதிரி ஆகுது. சளி உடம்பு சரியில்லை எனக்கு. சொல்லிட்டாங்க. உடம்பு சரியில்லை. நான் இருங்க, நான் பேசிட்டு தான் வருவேன். நான் வரமாட்டேன், நான் பேசிட்டு தான் வருவேன். நான் பேசிட்டு தான் வருவேன். சரி, சொல்லுங்க. யாரா இருக்கு? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார். நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்றேன் மேடம். நீங்க எப்படி என்ன பிடிச்சி இழுப்பீங்க நீங்க? மேடம், நீங்க விடுங்க. நீங்க என்ன ஃப்ரீயா விடுங்க, நீங்க என்ன ஃப்ரீயா விடுங்க. எனக்கு படபடன்னு வருது, எனக்கு ஃப்ரீயா விடுங்க சார். நாங்க 16 ஆண்டு காலமா போராடின்னு வரோம் சார். எங்களோட ஒரே கோரிக்கை தான், ஒற்றை கோரிக்கை, சம வேலைக்கு சம ஊதியம். 8370 ஆறாவது ஊதிய குழுல எங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சேர்ந்தவங்களுக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு 5200 நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரே பணி, ஒரே கல்வி தொகுதி, ஆனா அடிப்படை ஊதியத்திலே இவ்வளவு வேறுபாடு இருக்கும்போது எங்களோட மாத வருமானத்துல ஒரு ஒரு மாசத்துக்கும் நாங்க 30,000 வருமானம் இழப்பு. எங்களோட கல்வி தகுதி எல்லாமே ஒண்ணுதான், ஆனா நாங்க வந்து வாங்குற சம்பளம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. எங்களோட அடிப்படை ஊதியமே வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அதுதான் நாங்க ஒவ்வொரு கட்ட போராட்டத்திலையும் சொல்லும் போதும் உங்களோட போராட்டம் நியாயமானது, உங்களோட கோரிக்கை நியாயமானது, நாங்க இன்னைக்கு செய்யறோம் நாளைக்கு செய்யறோம்னு சொல்றாங்க. எப்ப செய்வாங்க? அவங்க ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டு காலம் முடிய போகுது. இப்ப நாங்க இதுக்கு மேலேயே செய்யலைன்னா நாங்க என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க. நாங்க வீதிக்கு வந்தாச்சு, நாங்க இறங்கி போராடியாச்சு. போன தடவை செப்டம்பர்ல நாங்க போராட்டம் அறிவிக்கும் போதும் நம்ம அன்பில் மகேஷ் சார் வந்து போராட்டத்தை நிறுத்துங்க, பரவாயில்ல, நாங்க கண்டிப்பா உரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, எந்த ஒரு நடவடிக்கையும் எங்களுக்கு இல்ல. ஆமா, ஏன் கொடுக்க மாட்டாங்க? அதுதான் நாங்க கேக்குறோம். எங்களுக்கான தகுதி எங்களுக்கு மாநில அரசுல 8ஆம் வகுப்பு கல்வி தகுதி இருக்கிற ஓட்டுநருக்கு வழங்குற ஊதியத்தை தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்க வந்து +2 முடிச்சுட்டு டிடிஎட் முடிச்சுட்டு நாங்க டெட்டு தகுதி தேர்வு எழுதிட்டு நியமன தேர்வு எழுதிட்டு எல்லா தேர்வும் எழுதிட்டு நாங்க இங்க வந்திருக்கோம். ஆனாலும் எங்களுக்கு மாநில அரசுல ஓட்டுநருக்கு உரிமை இணையான ஊதியத்தை எங்களுக்கு வழங்குறாங்க. அது எப்படி எங்களுக்கு சமமாக சொல்லுங்க? எங்களோட படிப்பு எங்க போறது? எங்களோட கல்வி தகுதி எங்க போறது? எங்களோட தன்மானம் என்ன ஆகுறது சொல்லுங்க நீங்க? எப்படி அதை நினைச்சாலே எங்களுக்கு ஒவ்வொரு விடுமுறையாப்பவும் நாங்க இந்த மாதிரி தான் வந்து வீதியில நிக்கிறோம். ஆனா எங்களுக்கு உரிய எங்களுக்கு உரிய நடவடிக்கை யாருமே எடுக்க மாட்டாங்க. நாங்க என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க சார். பொதுமக்கள் கிட்டே நான் கொடுக்குறேன். நாங்க ஒன்றும் சம்பள உயர்வு கேட்கல, சம்பள உயர்வு கிடையாது. இது வந்து.